வணக்கம், வந்தனம், சுஸ்வாகதம். Welcome to AV Ramanan. கோடானு கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருது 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 AV Ramanan வெள்ளத்தலையோட உட்கார்ந்துருக்காரு. தலை எப்படின்னா என்னங்க, கலைஞனுக்கு ஒரு சமயம் தலை வெள்ளையா இருக்கும், ஒரு சமயம் மொட்டையா இருக்கும், ஒரு சமயம் ப்ரௌனா இருக்கும், ஒரு சமயம் கருப்பா இருக்கும். தலைமை அது தலைமைக்கு தான் வேணும். நான் வெறும் தொண்டன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒலி ஒளி காட்சி எதற்கு அப்படின்னா, உங்களுக்கு நன்றி சொல்றதுக்காக. கிட்டத்தட்ட 12 லட்சம் வியூஸ் வந்திருக்குது. 6,03,000 6300க்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. யூடியூப்ல நான் பதிவேற்றம் செய்த பாடல்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பதற்காக உங்களுக்கெல்லாம் கோடானு கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு ஒலி ஒளி காட்சி மூலமாக நான் யூடியூபர் அப்படின்னு சொல்லிக் கொள்வதில் நான் மிக பெருமை கொள்கிறேன். அந்த யூடியூப்ல பதிவேற்றம் செய்த பாடல்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாடல்களில் ஆங்கில பாடல்கள் உண்டு, தமிழ் பாடல்கள் உண்டு, ஹிந்தி பாடல்கள் உண்டு, தெலுங்கு பாடல்கள் உண்டு, மலையாள பாடல்கள் உண்டு என்று பலவிதமான பாடல்களை எல்லாம் பதிவேற்றம் செய்திருக்கிறேன். அந்த பதிவேற்றங்களை பார்த்து நீங்கள் எல்லாம் ரசித்து என்னை வாழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள். கமெண்ட்ஸ்லாம் போடுறாங்க ரொம்ப பேர், நீங்கள் இதை பண்ணக்கூடாது, நீங்கள் அதை பண்ணக்கூடாது, அப்படி இப்படி என்று. சில பேர் நீங்கள் மியூசிக் கிளாஸ் நடத்தக்கூடாது அப்படின்றாங்க. எனக்கு அதில் ரொம்ப நாட்டம் இல்லை. UMA RAMANAN அவர்கள் என்னை விட பாப்புலர்னு நான் சொல்லிக்கலாம், பெருமையாக சொல்லிக்கலாம். ஏன்னா அவங்க பாடின நிறைய பாடல்கள் ரொம்ப ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. அவர் பாட்டுக்கு அவர் இருக்கார். எங்கள் மகன் VIGNESH RAMANAN அவர் பாட்டுக்கு அவர் இருக்கார். நான் என் பாட்டுக்கு நான் பாட்டுக்கு இருக்கேன். காலம் சென்ற நகைச்சுவை மேதை கணம் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள் ஒரு நாள் இப்படி போயிட்டு இருந்தார் பஸ்ஸில். வழியில் ஒரே கூட்டமாக இருந்தது. சரி இறங்கி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இறங்கி, அவங்க டிராமா கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இறங்கி பார்க்குறாங்க. ஒரு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஒருத்தர் தள்ளி உள்ள விட்டு, என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டார். இல்லை, நம்மளாம் ரோட்டில் வந்து பஸ்ஸு போகுது, காரு போகுது, லாரி போகுதுன்னு பார்த்துருக்கோம். இவர் வந்து என்ன சொன்னார், லாரி கீழே பார்க்கணும்னு ஆசைப்பட்டார், அதான் லாரியை புரட்டி போட்டு தலை கீழே போட்டு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார். இதுலேருந்து உங்களுக்கு என்ன ஜோக்கு, ஒரு இன்டெலெக்சுவல் ஜோக்கு என்னன்னு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதுபோல் நான் பாடினது என்ன, மேடையில் பாடினார் AV Ramanan, UMA Ramanan பாடினாங்க, இவங்கெல்லாம் வாசிச்சாங்க, இசைக்கலைஞர்கள் எல்லாம் வாசிச்சாங்க. இதனுடைய ஆவணப்படம் அப்படின்ட்டு சொல்லலாம். ஒரு ரொம்ப நாள் கழிச்சு AV Ramanan இதெல்லாம் பாடினாரு. இப்போ 60s to 70s அப்போ பாடின பாடல்கள் சிலது போட்டிருக்கேன். 70s to 80s பாடின பாடல் போட்டிருக்கேன். 80s to 90s பாடின பாடல்கள் போட்டிருக்கேன்.
90s to 2000 அதில் பாடின பாடல்கள் போட்டிருக்கேன். 2000 இப்போ 2019, 2014 வரைக்கும் பாடின பாடல்கள் எல்லாம் நான் பதிவேற்றம் செய்து உங்களுக்காக போட்டிருக்கிறேன். பல மணி நேரம் செலவழித்து இந்த பாடல்களை நான் பதிவேற்றம் செய்திருக்கிறேன். அதற்கு பலன் கிட்டத்தட்ட 12 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 6400 பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் என்று நீங்கள் வரவேற்பை அளித்துள்ளீர்கள். மிக நன்றி. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. என்ன பாடுறாரு இவரு, இங்கே கேட்ட மாதிரி இருக்குது வார்த்தைகள் மட்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கு பேர் தான் ஈர்ப்பு சக்தி. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. இதுதான் ஒரிஜினல் பாட்டு. இதை பாட்டை பாட்டா பாடினாக்க திரும்பி பார்ப்பாங்க, இல்லைனாக்க என்னமோ பாடுற கல்லாடுறா இவன் மேல அப்படின்னு ஓடிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தாதான் என்ன அப்படின்னு ஒருத்தர் பாடுவார். என்ன பாடுறாருன்னே தெரியாது. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன, ஏன் அவசரம் என்ன அவசரம் நில்லு பொண்ணே அப்படின்னு பாடுறாரு. அது பாட்டு. கம்போஸ் பண்ணவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், ஆஹா என் பாட்டு ரொம்ப அழகா பண்ணாங்க. அது மாதிரி ஈர்ப்பு சக்தி உள்ள பாடல்கள் பல பாடல்கள் 390 பாடலுக்கு மேல நான் போட்டிருக்கிறேன். இதெல்லாம் நீங்க பார்த்து ரசிச்சு கமெண்ட்ஸ்லாம் போட்டு ரொம்ப கொண்டாடி இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கெல்லாம் கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு I thank you so much for whatever you have done to me all these years. Thank you very much and bye. வணக்கம்.